அஸ்ஸலாமு அலைக்கும். Hi all, welcome to Unique Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பரான ஒரு டீ கடை ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா டீ கடையிலையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆட்டுக்கால் சொல்லுவாங்க, கஜீரா சொல்லுவாங்க, இல்லை கஜூர்னு சொல்லுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ மைதா எடுத்துக்கோங்க. அரை கிலோ மைதாக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா இல்லை பேக்கிங் சோடா, இது எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அரை கிலோ மாவுக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மாவோட ஃபர்ஸ்ட் வந்து கலந்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மாவுக்குள்ளே நல்லா கம்பைன் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் இல்லைன்னா உங்களுக்கு வேணால் வனஸ்பதி கூட சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா மாவோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவில் வந்து மிக்ஸ் ஆகணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுல. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து நல்லா கரெக்டாக வரும், அந்த பதம் உடையாமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரை கிலோ மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை. ரெண்டு முட்டைக்கு மேலே சேர்க்காதீங்க. இல்லை ஒரு முட்டை தான் இருக்குன்னா ஓகே, பட் டேஸ்ட் நல்லா இருக்கணும்னா ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து முட்டையும் வந்து நல்லா மாவோடு கலந்து நல்லா உதிரி உதிரியாக மாவு வந்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா எதுவுமே அந்த ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி அப்படி இல்லாமல் எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த இது செய்கிறதுல. இந்த ஆட்டுக்கால் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீ கடையிலையும் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கால் படி வந்து சர்க்கரை, காப்படியில் முக்கால் படி, கிராம்ஸில் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம். அரை கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம் சர்க்கரை. இப்போ அந்த காப்படியில் பார்த்திங்கன்னா மாவு வந்து ரெண்டு காப்படி மாவுனா முக்கால் படி வந்து சர்க்கரை. அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதை வந்து ஒரு அரை கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால்னாலும் ஓகே, இல்லை பச்சை பால்னாலும் ஓகே. இப்போ இந்த மாதிரி நல்லா போர்ஷன்ஸாக இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் முதல்ல கொஞ்சம் மாவு எடுத்து இதை வந்து நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசையக்கூடாது. ஜஸ்ட் அந்த வந்து நல்லா கம்பைன் ஆகிற மாதிரி அந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ இது வந்து பிசைகிற டைமில் நம்ம வந்து எண்ணெய் வந்து சைடில் வந்து சூடு பண்ண வச்சுருங்க. இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு, ஏன்னா இதை நம்ம பிசைஞ்சு வைக்க முடியாது. பால் போடுறதால சர்க்கரை வந்து உருக ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம இது பண்ண உடனே எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ஸ்டெப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சைட் பை சைடு எண்ணெய் வந்து ஒரு நல்ல கனமான பாத்திரத்தில் எண்ணெய் காயறதுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், ஜஸ்ட் அப்படியே அந்த உருண்டை மாதிரி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றணும். உடனே நிறைய ஊற்றிடக்கூடாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் பால் மாதிரி இது பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து சப்பாத்தி கல்லில் எதில் வேணுமோ வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அது வந்து ஒரு கொஞ்சம் மொத்தமாக ஒரு ஷேப் வர மாதிரி இந்த மாதிரி வந்து திரட்டி விடணும். ரொம்ப தின்னாலாம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் மொத்தமாக அது நம்ம கட் பண்ணுறதுக்காக எல்லாமே நல்லா கம்பைன் ஆகிறதுக்காக இந்த மாதிரி நல்லா கையால் இந்த மாதிரி தட்டி லைட்டாக வந்து திரட்டி விட்டு இப்போ இதை வந்து டைமண்ட் ஷேப்ஸில் வந்து கட் பண்ணிக்கணும்.
இதை கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அது உள்ளேயும் வந்து அந்த மைதா மாவோட தொ அந்த கத்தி வந்து டிப் பண்ணி அதுவும் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி கட் கொடுக்கணும். அப்போ தான் உள்ளே வரைக்கும் உங்களுக்கு நல்லா எண்ணெய் போய் வந்து வேகும். இல்லைன்னா உள்ளே வந்து அப்படியே மாவு வந்து பச்சையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு உடனே டக்குன்னு நம்ம எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த எண்ணெயில் வந்து போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இது ஃபுல்லாகவே வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் அது வந்து அப்போ தான் உள்ளே வரைக்கும் நல்லா குக் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து இப்படி போட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் அந்த பபுள்ஸ்லாம் கம்மியாகிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், பபுள்ஸ்லாம் நல்லா வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து திருப்பி விடுங்க. ஏன்னா இது சர்க்கரை இருக்கிறதால அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம ரொம்ப இது பண்ணிலாம் கொஞ்சம் லைட் லைட்டாக அப்படியே ஓரளவு வந்து ப இது பண்ணி வந்து அதை திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு எடுத்துட வேண்டியது தான். ஸோ சூப்பரான இந்த டீ கடை ஆட்டுக்கால்லா இல்லை கஜீராவா எனக்கு பேர் கரெக்டாக தெரில. ஆனால் நாங்கள் வந்து உருதுவில் வந்து இதை கஜூர்னு சொல்லுவோம். அது வந்து இந்த ஸ்நாக் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்னோடய இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.